இன்னல்லதீன கஃபரூ சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுக்மினூன். நிச்சயமாக காஃபிர்களை, இறைவனை நிராகரிப்போரை நீர் அச்சமூட்டி எச்சரித்தாலும் சரி அல்லது எச்சரிக்காவிட்டாலும் சரி, அவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். சில சமயம் அல்லாஹ்வை பற்றியும் ரசுல்லாவை பற்றியும் அவங்களோட தியாக வாழ்க்கை பற்றியும் நிம்மதிக்கான வழிமுறை பற்றியும் எடுத்து சொல்லுகிற போது திரும்பி வர்ற பதில் என்ன தெரியுமா? அட போமா, உனக்கு வேற வேலை இல்லை. எத்தனையோ முறை பரிதவிப்போடு நம்ம எடுத்து வைக்கும் போதும் அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படிங்கிறத பார்த்து பெரிய பரிதவிப்புக்கு ஆளாகி நம்ம கவலைப்பட்டு நிற்கும் போதும் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நல்ல விடயங்களை, ஏக இறைவனை, சத்தியத்தை, நேர் வழியை அவங்களுக்கு எடுத்து சொல்றது மட்டும்தான் வேலையே தவிர அதை நினச்சி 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 கலங்கி அழுது பரிதவிக்க வேண்டியது உங்களோட வேலை இல்லை. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பரிதவித்து கவலைப்பட்டு கலங்கி அழுத போது இறைவன் தேற்றுகிறான், எடுத்து சொல்லுகிறான். எடுத்து சொல்வது மட்டும்தான் வேலை. ஏன்னா முடிவு என்னோட கையில் இருக்குது. அவங்களுக்கு நான் நல்ல நசீபை தந்திருக்கனா இல்லையாங்கிற முடிவு என்னுடைய கையில் இருக்குது. யாருக்கெல்லாம் நான் நல்ல நசீபை நற்பேற்றை தந்தேனோ அவங்க நிச்சயமாக நேர்வழி அடைஞ்சிருவாங்க. யாருக்கெல்லாம் நான் தரவில்லையோ அவர்களால் ஒருபோதும் அடைய முடியாது. நீங்கள் அவர்களுக்கு நேர்வழியை எடுத்து சொன்னாலும் ஒன்று தான், சொல்லாட்டியும் ஒன்று தான், அவங்க செவிடர்களாக இருப்பார்கள் அப்படின்னு இறைவன் எடுத்து சொல்கிறான். அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆறுதலும் இருக்குது, எவ்வளோ பெரிய பரிதவிப்பும் இருக்குது. இதையெல்லாம் தாண்டிய மகத்துவத்தின் பேரொளியை இறைவன் நமக்கு சத்தியமாக, இஸ்லாமாக, அழகிய மார்க்கமாக தந்திருக்கிறான். அப்படின்னா அதை எத்தனை பேணுதலோடு கவனித்து அதில் நம்ம ஒவ்வொரு விடயத்திலையும் நிலை நிற்கணும் அப்படிங்கிறது நம்ம இன்னும் கூடுதலாக கவனமாக ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய செய்தி. வல்ல ரஹ்மான் நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.
ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب أليم.
தொடர்ந்து பாவம் செய்யக்கூடியவர்களுடைய உள்ளங்களை இறைவன் முத்திரை இடுகிறான், சீல் வைக்கிறான். அவருடைய காதுகளில் ஒரு திரை போட்டுறான், கேட்காது. அவருடைய கண்களுக்கு முன்னால் ஒரு திரை, ஒரு ஸ்க்ரீன், அது இது நல்லது தெரியாது. நல்லவை எதுவும் காதில் உள்ளே போகாமல் நல்லதை எதையும் பார்க்க முடியாத மாதிரி, உள்ளம் இறைவனுடைய வெளிச்சத்தை அடைய முடியாத மாதிரி ஒரு இடத்துல இறைவன் சீல் வைக்கிறேன்னு சொல்கிறான்.
அப்படி சீல் வைக்கிறது அப்படிங்கிறது எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்னா, எடுத்த உடனே நடக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வருது. மனிதன் ஒரு தப்பு பண்ணுறான், ஒரு பொய் சொல்கிறான். அவனுடைய உள்ளத்தில் அந்த பொய் என்கிற பாவத்தின் காரணமான ஒரு கரை, கரும்புள்ளி, ஒரு சின்ன புள்ளி விழுகுது. அடுத்து மறுபடியும் பொய் சொல்கிறான், அந்த புள்ளி பெருசாகுது. மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்கிறான், அந்த புள்ளி பெருசாகிக்கிட்டே இருக்குது. அந்த கருப்பு இருட்டு அந்த உள்ளத்தினுடைய வெளிச்சத்தை மறைச்சு பெருசாகிக்கிட்டே வருது. கடைசியில் ஒரு நாள் அவன் தௌபா செய்யவே இல்லை, பாவ மன்னிப்பு பெறவே இல்லை, உள்ளத்தை தூய்மைப்படுத்தவே இல்லை, நடந்ததை நினச்சி கஷ்டப்படவே இல்லை, அவன் திருந்தவே இல்லை, மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, சில பேர் இருப்பாங்க, திருந்துவாங்க, திருப்ப மறுபடியும் அதே தப்பு பண்ணுவாங்க. அப்படி மாற்றி மாற்றி திருந்தவே இல்லை அவன் அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும் பொழுது நிச்சயமாக அவன் நஷ்டவாளி ஆகிறான். திருந்தி பாவ மன்னிப்பு பெற்று அந்த பாவக்கரை அழிஞ்சிருச்சு, மறுபடியும் உள்ளம் வெளிச்சம் ஆயிருச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்துட்டான். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, நான் பாவ மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் அந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், அப்படி இருந்தாலும் சரி, திருந்தவே இல்லாமல் அவன் கஷ்டமே படாமல் இருந்தாலும் சரி, அந்த கரைகள் பெருசாகி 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 ஒரு நாள் உள்ளத்தினுடைய எல்லா வெளிச்சத்தையும் முற்றிலுமாக மறைத்து விடுகிறது என்ற இடத்திற்கு வந்து நிற்கிறது. உள்ளத்தின் வெளிச்சத்தை விட இந்த பாவத்தினுடைய கரை பெருசாகி உள்ளத்தையே மறைக்கிற போது அந்த இடத்துல இறைவன் அந்த உள்ளத்தை சீல் வச்சுட்டேன்னு சொல்கிறான், முத்திரை இட்டு விட்டேன் என்று நமக்கு எச்சரிக்கை செய்யறான். அந்த முத்திரையிட்ட இதயம் எந்த கெட்ட விஷயமும் வெளியே போக முடியாது, எந்த நல்ல விஷயமும் உள்ளே வர முடியாதுங்கிற இடத்துக்கு போயிடும். அவருடைய செவிகளில் திரை இருக்கும், எந்த நல்ல விஷயமும் அவன் காதில் கேட்காது, எந்த நல்ல விஷயமும் அதுக்குள்ளே போக முடியாது, கண்ணில் திரை விழுந்துரும், எந்த நல்ல விஷயத்தையும் அவனால் பார்க்க முடியாது. இப்படிப்பட்டவர்கள் மிக கடுமையான கொடுமைக்கு நரகத்தில் ஆளாக்கப்படுகிறார்கள். வல்ல ரஹ்மான் இவை அனைத்திலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.
وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُم بِمُؤْمِنِينَ.
மக்களில் சிலர் நாங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் கிடையாது. அப்படின்னா உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு வாய் வார்த்தையில் ஒன்று சொல்கிறாங்க. நாங்கள் அல்லாஹ்வை நம்புகிறோம், மறுமை நாளை நம்புகிறோம், மறுமையில் அல்லாஹ் எல்லாரையும் எழுப்புவான்னு நம்புகிறோம், 1 and 1 நிற்க வச்சு கேள்வி கேட்பான்னு நம்புகிறோம், நல்லது செஞ்சவங்களுக்கு சொர்க்கம் தருவான்னு நம்புகிறோம், கெட்டது செஞ்சவங்களுக்கு நரகத்தை தருவான்னு நம்புகிறோன்னு வாயில் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அவங்களோட உள்ளத்துக்குள்ளே அவங்க இறைவனை நம்பியவர்கள் கிடையாது. அப்போ இந்த நய வஞ்சகம் அப்படிங்கிற இந்த விஷயத்த அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவங்களோட வன்மத்தை மனதில் மறைத்து கொண்டு வெளியில பாசமாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்படி இருக்கிறதுக்கு பேர் நய வஞ்சகம்.
இந்த நயவஞ்சகம் சார்ந்த மக்களை நம்ம வாழ்க்கையில் தினப்படி பார்க்குறோம். சொந்தக்காரங்களுக்குள்ளே பார்க்குறோம், நண்பர்கள்ங்கிற கூட்டத்தில் இருக்கவங்களுக்குள்ளே பார்க்குறோம், சமூகத்துக்குள்ளே பார்க்குறோம், நம்ம எதிரிகள்லையும் அந்த மாதிரியான ஆட்களில் பார்ப்போம். நல்லா தெரியும் எதிரி தான்னு, ஆனால் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா அடாடாடாடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குமே. அப்படி இந்த நய வஞ்சகம் எப்படிப்பட்டது? இரண்டு வகையானது. ஒன்று, நாவில் இறை நம்பிக்கை இருக்கும், மனசுக்குள்ள இறை மறுப்பை வச்சுக்கிட்டு வேலை செய்யக்கூடியவங்க. ரெண்டாவது, நாவில் நயவஞ்சகம் இருக்காது, மனசுக்குள்ளேயும் இறை மறுப்பு இருக்காது, ஆனால் அவர்களுடைய செயலில் எல்லாமே மோசமாக இருக்கும். இது ரொம்ப பெரிய பாவம்னு அல்லாஹ் சொல்கிறான். நாவில இருக்காது, கண்டுபிடிக்க முடியாது. மனசுலையும் இறை மறுப்பு இருக்காது, அவன் வந்து ரொம்ப இறைவனை நம்பக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அவனுடைய செயலில் அது வெளிப்பட்டுரும். இது பெரும் பாவங்களில் ஒன்று. ஏன்னா நயவஞ்சகனின் சொல்லும் செயலும் அவனது அந்தரங்கமும் வெளிப்படையும் வேறு வேறானதாக இருக்கும். எப்படி அப்படின்னா, அவன் தன்னுடைய சொல் ஒன்றா சொல்லுவான், வெளியில் எல்லார்ட்டையும் ஒன்று பேசுவான், அவனுடைய செயல் அதுக்கு மாறானதாக இருக்கும். உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு வெளியே பேசுவான், சொல்லுவான். ஆனால் உள்ளுக்குள்ளே போய் அவனோட செயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவனுக்கு எதிரியாக இருந்து அவன் அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்வான். அவனுடைய அந்தரங்கம், அவனுடைய உள்ளுக்குள்ளே வச்சுருக்கான்ல, அந்த உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறது வேற மாதிரி இருக்கும். ஆனால் வெளிப்படையாக அவன் செய்கிறது வேற மாதிரி இருக்கும். நய வஞ்சகத்தன்மை கொண்ட இது போன்ற ஆட்களுக்கு இறைவன் நரகத்தை வைத்திருப்பதாக சொல்கிறான். யா அல்லாஹ், எங்களை தூய்மையானவர்களாக நீ ஆக்கி தருவாயா.
يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون.
அவர்கள் இவ்வாறு கூறுவதன் மூலம் அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏமாற்ற முனைகின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தம்மைத்தாமே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். எனினும் இதை அவர்கள் உணர்வதில்லை. உண்மையில் நயவஞ்சகர்கள் இறை மறுப்பாளர்களாக இருக்க, வெளித்தோற்றத்தை பார்த்து அவர்களை இறை நம்பிக்கையாளர்கள் என நம்புவதாலும் அவர்களை விட்டு ஒதுங்காமல் வாழ்வதாலும் பெரும் குழப்பம்தான் விளையும். தீயோரை நல்லோர் என எண்ணுவது எவ்வளவு பெரிய ஆபத்து. இதில் இருக்க ஒவ்வொரு வரிகள்லையும் இருக்கிற ஆழமும் ஆபத்தும் உணர முடியுது. இந்த நயவஞ்சகர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மக்களையெல்லாம் ஏமாத்தின மாதிரி அல்லாவையும் ஏமாத்திரலாம், படைத்த இறைவனையும் ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நயவஞ்சகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற பொருளை எடுத்து பார்க்கும்போது, இனிக்க இனிக்க பேசுவாங்க, நமக்கு நல்லது செய்கிற மாதிரியே கூடவே இருப்பாங்க, உனக்கு உதவி செய்கிறதுக்காக தான் நான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு நம்ப வைப்பாங்க. பல கஷ்டங்களில் உதவி செஞ்சு நம்மளை மீட்டு கொண்டு வர்ற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன நினப்பு அப்படின்னா, சமயம் வரும்போது இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு உருவி விட்டுட்டு இவங்களை குழி தோண்டி புதைச்சிடணும், கூடவே இருந்து குழி தோண்டுவது, காலை வாரி விடுவது அப்படிங்கிற தன்மையில் இருப்பாங்க. சரி, எப்படி இவங்களை கண்டுபிடிக்கிறது? நயவஞ்சகம் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இவங்க சொன்னால் பொய்யே சொல்லுவாங்க. தொடர்ந்து ஒருத்தன் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கான்னு சில இடங்களில் கண்டுபிடிச்சிட முடியும். அவர்கள் நயவஞ்சகர்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவே மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் நயவஞ்சகர்கள். இந்த ஒரு பொருளை கொடுத்து இதை பத்திரமா பாதுகாத்து என்கிட்ட இந்த நேரத்தில் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டார்கள். அவங்ககிட்ட இருந்து திருப்பி வாங்கவே முடியாது. நயவஞ்சகர்கள். அப்போது சொன்னால் அவன் பொய்யே சொல்லுவான், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற மாட்டான், அமானிதங்களை பேண மாட்டான். நயவஞ்சகம். இந்த மாதிரியான ஆட்கள் வெளித்தோற்றத்தை பார்த்து அவங்கள இறை நம்பிக்கையாளர்கள் நம்பிட்டோம்னா அவங்கள விட்டு ஒதுங்காமல் நம்ம அவங்க கூடவே இருந்து தவிர்க்கவே முடியலையே, நம்ம என்ன விட்டுட்டா போக முடியும், இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு அவங்கள விட்டு ஒதுங்காமல் வாழ்வதாலும் பெரிய குழப்பம்தான் விளையும். தீயோரை நல்லோர் என எண்ணுவது இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆபத்து.
في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون.
இறைவன் மிகப்பெரியவன். அவர்களின் உள்ளங்களில் நோய் உள்ளது. அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு மேலும் அதிகமாக்கிவிட்டான். அவர்கள் பொய்யுரைத்து கொண்டிருந்ததால் வதைக்கும் வேதனை அவர்களுக்கு உண்டு. இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த குரானை எடுத்து படிக்கும்போது அவர்களுடைய இறை நம்பிக்கையை அது அதிகமாக்கும், இன்னும் ஈமான் வலிமையாகும். அவர்கள் அது குறித்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மனசில் இறைவன் இருக்கானா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம், அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய நோய், இறை நம்பிக்கையற்ற தன்மை, அப்படியான ஆட்கள் இந்த திருக்குரானை எடுத்து படிக்கும்போது இவர்களுடைய உள்ளத்தில் வஞ்சகம் என்கிற நோய் இருந்துச்சு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே இறை நம்பிக்கை இல்லாமல் நான் இறை நம்பிக்கையாளன் தான், நான் இறைவனை ரொம்ப நம்புகிறேன் அப்படின்னு வெளியே போய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதன் காரணமாக அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவன் மனசில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே அதிகரிச்சிடறான் இறைவன். ஏற்கனவே உள்ள அவர்களது அசுத்தத்துடன் மேலும் அசுத்தத்தை அது அதிகமாக்கும்.
கழுவாத பாத்திரத்தில் பாலை காய்ச்சணும்னு வைங்களேன், என்ன ஆகும்? பால் திரிஞ்சு கெட்டு போயிடும். அது மாதிரி தான் உள்ளம் தூய்மையாக இல்லாமல் சந்தேகம் என்கிற நோய் இருந்து இறை நம்பிக்கையற்ற தன்மை இருக்கிறதுலே மோசமான இருட்டு. அந்த இருட்டுக்குள் இருக்கும் உள்ளம் என்பது இந்த மாதிரி இருக்கிறதுலே மோசமான தாக்கத்தை தான் அடையும். இருக்கிற கெட்டதெல்லாம் இன்னும் இன்னும் பெருகித்தான் போகுமே தவிர இந்த குர்ஆன் அந்த நோவினைகளை அதிகமாக்கி விட்டுரும். இவர்களுக்கு தண்டனை அவர்கள் பொய்யுரைத்து கொண்ட காரணத்தினால் வதைக்கும் வேதனை அவர்களுக்கு உண்டு. அல்லாஹ் நரகத்தை குறித்து எச்சரிக்கை செய்கிறான். அப்போது ஒரு பக்கம் நாங்கள் அடிக்கடி வெளிப்போக்காக சொல்லுவோம், குர்ஆன் ஓதுகிற போது உள்ளத்தை தூய்மையாக்கி கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி கொண்டு இறை நம்பிக்கையை அதிகரித்து கொள்ளணும், ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும், வலிமையாக ஆக்கிக்கணும், அடர்த்தி ஆக்கிக்கணும். ஒருவேளை அப்படி இல்லாமல் இறை நம்பிக்கையை வலிமையாக்காமல் செய்கிற தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அந்த குர்ஆன் என்பது அவர்களுடைய அசுத்தத்துடன் அசுத்தத்தை அதிகமாக்கி விட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணோடு உபச்சாரம் செய்து கொண்டிருக்கிற இறை நம்பிக்கை அற்றவன் வெளியில் இறை நம்பிக்கையாளன் என்று பொய் சொன்ன அவன் தொடர்ந்து விபச்சாரம் செய்யக்கூடியவனாக, ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருந்தவன் இறை நம்பிக்கை அற்ற தன்மை காரணத்தினால் தொடர்ந்து அதிக அதிகமாக பொய் சொல்லக்கூடியவனாக, இப்படி குப்பையோடு குப்பையை அதிகமாக, பொய்யோடு பொய் அதிகமாக அவன் நலமாயிரும்.